அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியம் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆகஸ்ட் மாதத்தின் 8ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 23ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய 4வது வெள்ளிக்கிழமை. ஆடி வெள்ளி அப்படின்னாவே சிறப்பு வாய்ந்தது தான். அதுவும் இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு பல சிறப்பான சேர்க்கைகளோடு சேர்ந்தே இந்த ஆடி நாலாம் வெள்ளி அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு இந்த நாளில் நமக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பௌர்ணமியும் வந்து இருக்குது. ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது பல அற்புதங்களை தேடித்தரும் பௌர்ணமி அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் திருவோண நட்சத்திரம் இருக்குது. அது கூட நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்குது பாருங்கள், அதுவும் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 8 8 அப்படிங்கிற லைன் கேட் போர்ட்டல் அப்படிங்கிறதும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகி இருக்குது. இந்த நாளில் நம்ம என்ன நினச்சோம்னாலும் கட்டாயம் வந்து அதெல்லாம் தடையில்லாமல் நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் வரமகாலட்சுமி நோன்பு எந்த மாதிரி இருக்கணும், படம் வச்சு எப்படி வழிபாடு செய்யணும், மிடில் கிளாஸ் பூஜை எப்படி செய்யறது, அதுவும் வெறும் 20 ரூபாய் மட்டும் வச்சு எப்படி வரலட்சுமி பூஜையை வந்து சிறப்பாக கொண்டாடுறது என்பது குறித்து தனிப்பதிவு. அடுத்தது இந்த நாளில் 10 ரூபாய் கொடுத்தாவது ஒரு பொருள் வாங்கி பூஜை அறையில் வைங்க என்பது குறித்து ஒரு விளக்கம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திர நேரத்தில் கையில் ஒரு இலையை வச்சுட்டு வழிபாடு செய்யுங்க என்பது குறித்து ஒரு விளக்கம்னு சொல்லி நிறைய பதிவுகள் வந்து நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கிறேங்க. இவையெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை எண்டு ஸ்க்ரீனில் வரல அப்படின்னா சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ்ன்னு கிளிக் பண்ணிங்கன்னா ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோஸுமே வரும். அதில் உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவு எதற்கானதுன்னா, நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்கள், திதிகள் இதெல்லாம் வரும்போது கண்டிப்பாக இந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு போடுறது வழக்கம். அதுவும் ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒவ்வொரு வெள்ளியிலையுமே நான் இந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து சொல்லிகிட்ருக்கேன். பௌர்ணமி திதிக்கும் வந்து சொல்லுவேன். இன்றைக்கி நமக்கு அதிர்ஷ்டவசமாக இந்த பௌர்ணமி திதி, அதே போல் இந்த வரலட்சுமி நோன்பு, ஆடி வெள்ளி எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால இந்த குளிக்கும் தண்ணீரை யார் ஒருத்தங்க பயன்படுத்தினாலும் அவங்க வாழ்க்கையில் வறுமை நிலை அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது. 16 செல்வங்களும் நம்ம வீடு தேடி வருங்க. லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த குளியல் முறையை பெண்கள் மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போதும், கணவர் குழந்தைங்களுக்கு இது வந்து தேவைப்படாது. அடுத்து ஒரு சில சகோதரிகளுக்கு ஒரு சந்தேகம் வரும், இது பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கலாமா அப்படின்ட்டு. அதெல்லாம் எந்த தவறுமே கிடையாது, தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான முறை குறித்து சொல்கிறேன். ஒன்று வந்து குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அடுத்தது எப்போதுமே நம்ம வெள்ளிக்கிழமை நாளில் நிலைவாசலில் எந்த மாதிரி பூஜை செய்யணும் என்பது குறித்து பார்த்துட்ருக்கிறோம் இல்லையா? தொடர்ந்து 3 வாரங்களாக பார்த்துட்ருக்குறோம். இப்போ இது 4வது வாரத்துக்கும் எந்த மாதிரி செய்யணுங்கிறது குறித்தும் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, முதல்ல குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீரில் நம்ம ஒரு 3 பொருட்கள் வந்து சேர்த்துற மாதிரி இருக்கும். இந்த மூணுமே தனித்துவம் வாய்ந்தது, மகத்துவம் பொருந்தியது அப்படின்னே சொல்லலாம். இப்போ தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. இதில் நம்ம போட வேண்டிய அந்த 3 முக்கியமான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல போட போகிற பொருள் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு. இந்த கல்லுப்பு வச்சு நம்ம வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் குளிக்கும் தண்ணீரில் இதை சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்மளுடைய உடல் மனம் ரெண்டுமே வந்து தூய்மையாகும், கஷ்டங்கள் கர்ம வினைகள் தீரும்னே சொல்லலாம். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு இந்த தண்ணீரில் போட்டுக்கோங்க. அடுத்தது மங்களத்தை தருகின்ற மஞ்சள் தூள் கொஞ்சம் வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய தேன். இந்த தேன் வந்து வீட்டில் இருந்தாலே நல்லதுன்னு வந்து சொல்லுவாங்க. மருத்துவத்துக்கும் உதவும், மகத்துவத்துக்கும் உதவும், அதே போல் லக்ஷ்மி கடாட்சத்துக்கும் வந்து உதவும். அதனால் தேன் இருந்ததுன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த தண்ணீரில் வந்து கலந்துக்கோங்க. ஒருவேளை வீடியோவை லேட்டாக பார்க்குறீங்க, இதுக்கு மேலே போய் தேன் வந்து வாங்க முடியாது, எங்கள் வீட்டில் தேன் இல்லையே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சை கற்பூரம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை ஒரு சிறு துண்டு எடுத்து பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு இந்த தண்ணீரில் வந்து கலந்துக்கோங்க. கல்லுப்பு, மஞ்சத்தூள், தேன் அல்லது கல்லுப்பு, மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், இதை மட்டும் நீங்கள் தண்ணீரில் கலந்துக்கோங்க. அடுத்தது மகாலட்சுமி தாயாரின் பீஜ மந்திரமான ஸ்ரீம் அப்படிங்கிறத இந்த தண்ணீரில் நம்ம எழுதி அதன் பிறகு இந்த தண்ணீரை பயன்படுத்தி தலைக்கு குளிக்கிறதோ உடம்புக்கு குளிக்கிறதோ நல்லது. ஒருவேளை வீடியோவை லேட்டாக பார்த்தவங்க, அதாவது காலையில் குளித்ததுக்கப்புறம் தான் பார்த்தோம் அப்படிங்கிறவங்க, நீங்கள் மாலை வேளையில் தானே வரலட்சுமி பூஜையை வந்து செய்வீங்க. அப்போ பூஜைக்காக நீங்கள் இன்னொரு முறை குளிப்பீங்க இல்லையா? அப்போ இது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு குளிச்சுட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் பூஜை பண்ணுங்கள். சரி, அடுத்து நிலைவாசலில் செய்ய வேண்டிய அந்த முறை குறித்து பார்த்தலாமா? இதுக்கு வந்து நமக்கு ஒரு சொம்பு தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த சொம்பு வந்து பித்தளை, காப்பர், சில்வர்னு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இதில் சுத்தமான தண்ணீர், எச்சில் படாத தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது சிறப்பு. கஸ்தூரி மஞ்சள் இல்லைன்னா சாதாரண மஞ்சள் தூளையே வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு பிரியாணி இலை வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த பிரியாணி இலை அப்படிங்கிறது தாந்திரிக பரிகாரத்தில் ஒரு முக்கியமான பொருளாகவே பார்க்கப்படுது. இது நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 3 பொருள் தான் நமக்கு தேவை. இந்த மூணையும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இந்த சமயத்தில் யாருக்கிட்டையும் பேசாதீங்க. நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டே இந்த தண்ணீரை வச்சு நம்ம பரிகாரம் செய்யும்போது நம்ம சில நல்ல வார்த்தைகளும் பேசுவோம், கெட்ட வார்த்தைகளும் வரும். அதாவது தகாத வார்த்தைகள் கூட வர மாதிரி இருக்கும், எதிர்மறையான வார்த்தைகள். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த தண்ணீர் வந்து உட்கிரகிச்சுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு யார்கிட்டையும் பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. இப்போ இந்த மஞ்சத்தூள் எடுத்து பார்த்தீங்களா, இந்த மஞ்சத்தூளில் கொஞ்சம் தண்ணீரோ அல்லது பன்னீரோ கலந்து கொஞ்சம் கெட்டியான பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இலகுவாக வந்து பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு ஊதுபத்தி குச்சியோ தீக்குச்சியோ வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த குச்சியால் இந்த மஞ்சத்தூள் பேஸ்ட்டை தொட்டு அந்த பிரியாணி இலையை எடுத்து வச்சு பாருங்கள். அதில் மகாலட்சுமி தாயாரின் பீஜ மந்திரம், அதை தண்ணீரில் கூட எழுதி குளிச்சோமே அதே மந்திரத்தை இந்த இலையில வந்து எழுதுங்க. ஸ்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க.
எழுதிட்டு உடனேவே இந்த இலையை வந்துட்டு நீங்கள் முன்னாடி வச்சோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்படி போட்ட உடனேயுமே பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் தூள் அந்த எழுதின எழுத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அழிஞ்சிரும். அதை பற்றியெல்லாம் நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். அது தண்ணியில் கலந்துச்சு அப்படின்னாவே போதும். அடுத்து மீதி இருக்கக்கூடிய இந்த மஞ்சத்தூள்லாம் இருந்தது அப்படின்னா அதையும் வந்து இந்த தண்ணியிலே நீங்கள் கலந்துருங்க. அதன் பிறகு இந்த பிரியாணி இலையை பயன்படுத்தி வீடு முழுக்க வந்து இந்த தண்ணியை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தெளித்து விட்டுருங்க. நிலைவாசலில் தொடங்கி எல்லா பக்கமுமே வந்துட்டு தெளித்து விடுங்க. அதன் பிறகு உங்களுடைய நிலைவாசல் படியை வந்து தொடச்சி தூய்மைப்படுத்துங்க. படுத்திட்டு இப்போ வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இடுங்க. எப்போவும் சொல்கிறது தான், சாதாரணமாக மஞ்சள் குங்குமம் இடுறதை காட்டிலும் அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரமோ அல்லது ஏலக்காய் பொடியோ ஜவ்வாதோ நம்ம சேர்த்து நிலைவாசல் பொடியில் பொட்டு வைக்கும்போது நம்ம வீட்டில் அஷ்டலக்ஷ்மிகளும் வந்து நிரந்தரமாக தங்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் இதில் ஏதாவது ஒன்று கலந்து நிலைவாசல் படியில் பொட்டு வைங்க. அடுத்தது மறக்காமல் ரெண்டு பக்கமும் ரெண்டு மண்ணகலில் தீபம் வந்து ஏற்றுங்க. எப்போதுமே வெள்ளிக்கிழமை நாளில் ஏற்றுவது நல்லது. அப்படி மற்ற வெள்ளிக்கிழமையில் ஏற்றலைன்னா கூட இந்த ஆடி வெள்ளிக்கிழமை ஏற்றுவது சிறப்பு. அது இந்த வரலட்சுமி விரதமும் இருக்குது இல்லையா, அதனால் கண்டிப்பாக வந்துட்டு நிலைவாசல் படியில் இந்த அகல் விளக்கு தீபம் வந்து நீங்கள் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னாவே போதும். அதன் பிறகு இதுக்கு பக்கத்தில் ஏதாவது பூக்கள் வந்து வைங்க. ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் வந்து வச்சுருங்க. அதையும் தாண்டி மீதி தண்ணீர் இருக்குது அப்படிங்கும்போது அந்த தண்ணீரை நீங்கள் கோலம் போடக்கூடிய இடத்துல நீங்கள் தெளித்து கோலம் போடலாம். இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடிக்கு, வெற்றிலை செடிக்கெல்லாம் வந்து ஊற்றிக்கலாம். இந்த பதிவில் சொன்ன அந்த குளியல் முறை பரிகாரம் எடுத்துக்கிட்ட பிறகு நீங்கள் இது போல் நிலைவாசல் படியை தூய்மைப்படுத்துறீங்க, வீடு முழுக்க தண்ணீரை வந்து தெளித்து விடுறீங்க அப்படிங்கும்போது இது வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பணத்தடையை ஏற்படுத்தின அத்தனை விஷயங்களும் தவிடு பொடியாகிட்டு இனிமேல் பார்த்தீங்கன்னா 4 திசைகள்லேருந்தும் 8 திக்குலேருந்துமே உங்களை தேடி பண வரவு வந்து அதிகரிக்கும். அதனால் அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.